மகிமை உண்டாவதாக. நாம் பிதாவாகிய தேவனுக்கென்றும் அவர் ராஜ்யத்தில் பங்கடைய வேண்டும் என்பதற்காகவும் பல காரியங்களையும் பாவங்களையும் அறிக்கை செய்து விட்டு விடுகிறோம். பரிசுத்தமாய் திருவிருந்தில் பங்கும் பெறுகிறோம். ஆனால் விட்ட சில காரியங்களை திரும்பவும் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். அனனியாவும் சப்பீராளும் கர்த்தருக்கென்று தங்கள் நிலங்களை விற்றார்கள். பல நல்ல காரியங்களும் குணங்களும் அவர்களுக்குள் இருந்தாலும், நன்மைகள் பல செய்தாலும், பலருக்கு தங்கள் நிலங்களை விற்று கொடுத்தாலும், வஞ்சனை பொய் என்னும் ஒரு குணம் அவர்களுக்குள் இருந்ததினால் ஒரு பங்கை தங்களுக்கென்று வைத்துக் கொண்டு பேதுருவிடம் இவ்வளவுக்கு தான் விற்றோம் என்று கணவனும் மனைவியுமாக சேர்ந்து பொய் சொன்னார்கள். மாண்டும் போனார்கள். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்நாட்களில் மிகுந்த எச்சரிப்புடன் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. சில விட்ட காரியங்களை நாம் பின்தொடரும் போது அது அழிவுக்கு நேராகவும் மரணத்துக்கு நேராகவும் நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு பிதாவாகிய தேவனுக்கென்று நேர்ந்து கொண்ட தேவ காரியங்களிலும் பொருத்தனைகளிலும் வார்த்தைகளிலும் உண்மையாயிருப்போம். God bless you.